ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் T T F task இன்னும் சூப்பராக கொடுங்கடா. வெத்தலை பாக்கு தடவி யார் கரெக்டாக வந்து சுண்ணாம்பு தடவுறா, யார் வந்து பாக்கு வச்சுட்டு வெத்தலை பாக்கு மடிக்கிறா, யார் ஃபோர் டுவெண்ட்டி பீடா போடுறா, யார் காலைல சீக்கிரம் எழுந்துச்சு உட்காடுறா, யார் கக்கூசுக்கு மொத போகிறா, அவனுக்கு மூணு பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுங்க. அந்த மூணு பாயிண்ட் கஷ்டப்பட்டு ஒருத்தன் எடுத்துருப்பான்ல, அவன்கிட்ட இருந்து ஒன்று பிடிங்கிக்கோங்க. என்னடா பித்தலாட்டம் இது, முட்டா பயலுகளா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் ஆக வேண்டும். ஏன் இவ்வளோ கோவம்? டிடிஎஃப்ல மூ இன்னொரு டாஸ்க் நடந்துருச்சு, டாஸ்க் ஃபோர் பார்த்தீங்களா இல்லையா? அதில் வந்து மஞ்சரி கொடுத்துட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க. அதுக்கடுத்து இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து வந்து நம்ம சௌந்தர்யாவுக்கு ஒரு மனசில் ஒரு விஷயம் இருந்துச்சுல்ல, ஏன் வந்து முத்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணி பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுறான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி அவன் வந்து தப்பிக்க பார்க்குறான் அப்படின்ற ஒரு கேள்வி நேற்று எழுப்பியிருந்தாங்கல்ல, அதை பற்றி ஒரு கிளாரிட்டியும் வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரயான் பற்றி முத்துக்குமரன் வந்து ஒரு நிமிஷத்தில் பேசினார். அதாவது எல்லாரும் வந்து ஸ்பீச் நல்லா தான் பண்ணாங்க. மஞ்சரி இது கொஞ்சம் தியரிட்டிக்கலாக இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பேசினது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்து கொஞ்சம் நல்லா பேசினாப்புல, ஜாக் நல்லா பேசினார், தீபக் வந்து நல்லா பேசினார். ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கொடுக்கப்பட்ட அந்த குட்டி டைமில் கூட அவன் தெளிவாக பேசி நான் இப்படி தான் பார்த்தேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் சௌந்தர்யாவுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் ஸ்ட்ராட்டஜின்னு பண்ணிவிட்டு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணீங்களா, அது தப்பு தானே அப்படின்னு சொன்னோன்னே, அது தப்பு தான்மா, நான் அதை இது பண்ணிக்கிறேன், பட் இருந்தாலும் அதன் மூலமாக நான் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போது மொதல் வந்து என்னை வந்து என் என்னை அவுட் ஆக்குனது வந்து பார்த்தோன்னா ரயான். அதை நான் ஏ நான் வந்து முடி நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா டக்குன்னு வந்துட்டு அவன் ஓடி போயிட்டு அவன் வந்து விஷால் கூட தான் எடுப்பான்னு நினச்சேன். ஆனால் என்னை வந்து எடுத்து காலி பண்ணிட்டான். அப்போயே நான் ரயான் பற்றி உஷாராக இருக்கணும். பட் எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா கம்ப்ளீட்டாக அவன் வந்து இப்போது நாங்கள் விளையாண்ட அலையன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்றத சொல்லி அவன் வந்து ஒரு விஷயம் பண்ணுறான்ல, அப்போ தான் அவனுடைய இதுவும் எனக்கு தெரியுது, அவனுடைய கேமும் எனக்கு தெரியுது, யார் முதல்ல குத்துறா அப்படின்ற மாதிரி தெரியுதுன்னு நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறேன். ஏன்னா அவளுக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, ஏன் வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி அதில் மூலமாக ஸ்ட்ராட்டஜி கிளிக் ஆச்சுன்னா உனக்கு வந்து ஓகே, இல்லை கிளிக் ஆகலைன்னா குத்தம் சொல்லிட்டு நம்ம தப்பிச்சிருவாங்களே, எஸ்கேப் ஆகிறாங்களே, அந்த ஒரு பாயிண்ட் சொல்லாங்க நேற்று விஷால் கிட்ட சௌந்தர்யா. அதை வந்து கிளாரிட்டி பண்ணுறதுக்காக நம்ம முத்துக்கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க. ஸோ முத்துவும் வந்து அதற்கான பதிலை வந்து சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ இதுதான் எனக்கு பட்ட ஒரு விஷயம், ம மனதாரப்பட்ட விஷயம். ஸோ நான் ஏன் அந்த ஒன் மினிட் ஸ்பீச்சில் அந்த ஒரு வன்மத்தை, வன்மம்னு சொல்ல முடியாது, அவருடைய டிசப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன் அப்படிங்கிறத அழகாக சொல்கிறாப்புல. நான் மீன் பண்ணது ரயானா தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீ அதை கொண்டு வர. அதே மாதிரி சௌந்தர்யா பேசும்போது பேச்சு திறமையை வச்சு தான் இந்த ஷோ அப்படின்னு சொல்கிறதும் வந்து மாற்றி மாற்றி ஹைலைட் பண்ணிட்டே இருக்காங்க. அதுவும் ஒரு குவாலிட்டி தான். மஞ்சரி தியரட்டிக்கலாக இருந்து நான் சொன்னேன். நான் சொன்னது எல்லாமே வந்து ஒன் மினிட்ல ஸ்பீச் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ பிக் பாஸ் என்ன ஆப் வச்சார்னா, யார் வந்து நல்லா பேசுனாங்கன்னு சொன்னோடனே எல்லாம் வந்து கலந்துரையாடுறாங்க. கலந்துரையாடிட்டு எனக்கு தெரிஞ்சு மஞ்சரிக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. சரியா? மஞ்சரி வந்தோடனே இப்போ என்ன பாருங்க ட்விஸ்ட்டு. சரி, மூணு பாயிண்ட்டை கொடுத்தாலும் பரவாயில்ல, இதுவே அன்ஃபேர் தான் இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில், இதெல்லாம் வச்சிருக்கவே கூடாது. பட் இதுலேயும் அந்த மஞ்சரி நினைக்கிற ஒரு மூணு பேரை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்னோடனே அது என்ன பண்ணுது, யார் யாரெல்லாம் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஒரு பாயிண்ட்டை பிடிங்கிருச்சு. யார்? விஷால்கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட்டு, ரயான்ட்ட இருந்து ஒரு பாயிண்ட், ராணவ்ட்ட இருந்து ஒரு பாயிண்ட். ஏன் நாலு பாயிண்ட் இவனும் தான் இருந்தான், சௌந்தர்யா தான் இருந்தான், சௌந்தர்யா பிடுங்க வேண்டியதானே. ஸோ மஞ்சரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீ டீம் பிளே தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே ஒரு குரூப் ஆடிட்டு இருக்காங்க, அதில் எது வந்து பெரிய குரூப் அப்படின்ற மாதிரி தான் போகுது. அதே மாதிரி பிஆர் வச்சுட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எந்த பிஆர் பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கடா அப்படின்றது தான் இந்த ஓட்ட வின்னர் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த சீசனே அப்படி தான் வந்து விளங்காமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ மஞ்சரிக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது, மூன்று பாயிண்ட் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அதுவும் இன்னொருத்தவங்க பாயிண்ட் வந்து உருவிட்டாங்க. இப்போ விஷால் ஆறு கிடையாது அஞ்சு தான், ரயான் அஞ்சு கிடையாது நாலு தான், ராணவ் நாலு கிடையாது மூணு தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து சேம் பாயிண்ட்டு. மஞ்சரிக்கு இப்போ மூணு, ஏற்கனவே ஒன்று எடுத்திருந்தாங்க. ஸோ நாலு பாயிண்ட். ஸோ அப்படி தான் வந்து இப்போ கேமோடைய டைமென்ஷன் வந்து மாற்றி விட்டார் பிக் பாஸ். ஸோ இனிமேல் அடுத்தடுத்து டாஸ்க்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். காலைல எவன் எழுந்துச்சு மூஞ்ச கழுவாமல் கேமரா பார்க்குறானோ அவனுக்கு வந்து மூணு பாயிண்ட்டு. காலைல எவன் எழுந்துச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறானோ முத போய் அவனுக்கு ஒரு மூணு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி கேம் டைமென்ஷன் மாறினாலும் மாறலாம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். கேவலமாக இல்லையாடா?